வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இந்த பதிவில் Titanic சம்பவத்தில் நடந்த சில நெகிழ்ச்சியான விஷயங்களை பார்க்க போகிறோம். பெரும் பணக்காரரான இசிடோர் ஸ்ட்ரஸும் அவரோட மனைவி ஐடாவும் இந்த கப்பலில் பயணம் செஞ்சாங்க. ஆக்சுவலாக இவங்களோட யூரோப் ட்ரிப்பை முடிச்சுட்டு வேறு கப்பலில் செல்வதாக இருந்தது. இங்கிலாந்தில் நடந்த கோல் ஸ்ட்ரைக் காரணமாக இவங்க Titanic கப்பலில் செல்ல நேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி இரவு Titanic கப்பலில் பிரச்சனை ஏற்பட்டப்போ பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் லைஃப் போட்டில் ஏறி தப்பிக்கிறதுக்காக முன்னுரிமை கொடுத்தாங்க. இந்த கப்பல்லே மிகவும் வயதான தம்பதிங்கிறதால இசிடோரையும் ஐடாவையும் லைஃப் போட்டில் பயணம் செய்யறதுக்கு அனுமதிச்சாங்க. ஆனால் இசிடோர் லைஃப் போட்டில் ஏற மறுத்துட்டாரு. எல்லா பெண்களும் குழந்தைகளையும் அனுப்பின அப்புறம் தான் நான் வருவேன்னு சொல்லிட்டாரு. தன்னோட மனைவி ஐடாவை லைஃப் போட்டில் போக சொல்லி வற்புறுத்தினாரு. ஆனால் அவங்களும் ஏற மறுத்துட்டு தன்னோட பணியாளா இருந்த எலன் பேர்டை அனுப்பினாங்க. மேலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இருவரும் இவ்வளவு வருஷம் ஒன்றா வாழ்ந்துட்டோம், அதனால இறப்பிலும் ஒன்றாக இறப்போம்னு சொல்லிட்டாங்க. துரதிருஷ்டவசமா இந்த ரெண்டு பேருமே இந்த விபத்துல இறந்துட்டாங்க. இவங்களோட நினைவா நியூயார்க்ல அழகான ஒரு பூங்காவை உருவாக்கியிருக்காங்க. ஆன் எலிசபெத் ஏஷம் ஐம்பது வயதான இந்த அமெரிக்க பெண்மணி நியூயார்க்ல இருக்கிற தன்னோட சகோதரனோட சம்மர் வெக்கேஷனை ஸ்பெண்ட் பண்றதுக்காக Titanic கப்பலில் பயணம் செஞ்சாங்க. அதே கப்பலில் இவரோட செல்ல வளர்ப்பு நாயான கிரேட் டேனும் பயணம் செஞ்சது. சம்பவம் நடந்தப்போ ஆன் எலிசபெத்துக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பேசஞ்சர்ங்கிறதால உடனே லைஃப் போட்ல இடம் கிடைச்சது. ஆனா அவரோட நாய்க்கு லைஃப் போட்ல ஏற அனுமதி கிடைக்கல. அதனால அவங்க லைஃப் போட்ல செல்ல மறுத்துட்டாங்க. சில நாட்கள் கழித்து ஆன் எலிசபெத்தோட உடல் வளர்ப்பு நாயான கிரேட் டேனோட சேர்ந்து கிடைச்சது. John Jacob Astor the four உலக பணக்காரர்களில் ஒருவரான இவருடைய இன்றைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் டாலர் ஆகும். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல முதல் அஸ்டோரியா ஹோட்டல் இவரால் தொடங்கப்பட்டது. தன்னுடைய ஐந்து மாத கர்ப்பிணி மனைவியோடு இந்த Titanic கப்பலில் இவர் பயணம் செய்தார். சம்பவம் நடந்தப்போ தன்னோட மனைவியை லைஃப் போட்ல பாதுகாப்பாக அனுப்பினாரு. மேலும் அங்கிருந்து ரெண்டு சிறுவர்களையும் அதே போட்ல அனுப்பி வச்சாரு. ஆனா அவர் இந்த சம்பவத்தில் உயிரிழந்துட்டாரு. அவரோட உடல் கிடைச்சப்போ அவரோட பாக்கெட் வாட்சும் சேர்த்து கிடைச்சது. அந்த வாட்சை பின்னால பிறந்த அவர் மகன் நீண்ட காலம் வச்சிருந்தாரு. John Jacob ஆஸ்டரின் சுருக்கமான ஜேஜேஏ பொறிக்கப்பட்ட இந்த வாட்சானது சமீபத்தில் நடந்த ஏலத்தில் ஒன்று புள்ளி நாலு ஏழு மில்லியன் டாலருக்கு விற்பனையானது. பெஞ்சமின் கூகின்ஹேம் பெரும் பணக்காரரான இவர் தன்னோட மனைவி லியோன்டெனி ஆபர்ட்டுடன் பயணம் செய்தார். சம்பவம் நடந்தப்போ தன்னோட மனைவியை பாதுகாப்பா லைஃப் போட்ல அனுப்பி வச்சுட்டு மரணத்தை சந்தோஷமா எதிர்கொண்டார். தன்னுடைய கடைசி வார்த்தைகளாக அவர் சொன்னது, எனக்கு ஏதாவது நேர்ந்தால் என் மனைவியிடம் சொல்லுங்கள், என்னுடைய கடமையை திருப்தியாக செய்திருக்கிறேன் என்று. பெசி வால்டோ ஆலிசன் இவர் தன்னோட கணவர் ஹட்சன் ஆலிசன் மற்றும் இரு குழந்தைகள் லொரேன் மற்றும் டிராவருடன் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பயணம் செய்தார். சம்பவம் நடந்தப்போ இவரும் இவரோட பெண் குழந்தை லொரேனும் ஒரு லைஃப் போட்ல ஏற்றப்பட்டாங்க. ஆனா இவங்க திரும்ப கப்பலுக்கு வந்து தன்னுடைய ஆண் குழந்தை டிராவரை தேட ஆரம்பிச்சு கடைசியில கப்பல்லே உயிரிழந்தாங்க. அதிர்ஷ்டவசமா டிராவரை பெஸ்ஸியோட ஃபேமிலி நர்ஸ் பத்திரமா மற்றொரு லைஃப் போட்ல ஏற்றி சென்றாங்க. துரதிருஷ்டவசமா பதினோரு மாத குழந்தையான டிராவரை தவிர வேற யாரும் பெஸ்ஸி குடும்பத்தில் உயிர் பிழைக்கல. ஆனி கிளமர் ஃபங்க் அமெரிக்க கிறித்துவ பெண்ணான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்தியாவிற்கு வந்தார். ஆயிரத்தி எட்டில் சத்தீஸ்கரில் சிறு பள்ளியும் தங்கும் விடுதியும் ஏழை பெண்களுக்காக தொடங்கினார். பதினேழு மாணவர்களுடன் தொடங்கப்பட்ட இந்த பள்ளி பின்னாளில் த ஆனி சி ஃபங்க் மெமோரியல் ஸ்கூல்னு உருவானது.
தன்னுடைய அம்மாவிற்கு உடல் நலம் சரியில்லாததால் இவர் அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஏற்கனவே வேறு கப்பலில் செல்வதாக இருந்த இவருடைய பயணம் இங்கிலாந்தில் நடந்த கோல் ஸ்ட்ரைக்கால் வேறு வழியின்றி Titanic கப்பலில் செல்ல வேண்டியிருந்தது. சம்பவம் நடந்தப்போ அவருக்கு லைஃப் போட்ல கடைசி சீட் கிடைச்சது. அதே சமயம் ஒரு பெண் கலங்கிய நிலையில் தன் குழந்தைகளை தேடி வந்ததால் தன்னுடைய இடத்தை அவருக்கு விட்டு கொடுத்துட்டாரு. இந்த சம்பவத்தில் ஆனி தப்பிக்க வழியின்றி இறந்துட்டாங்க. இந்த பதிவில் சொன்ன எல்லோருக்கும் உயிர் தப்பிக்க வாய்ப்பிருந்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காக மற்றவர்களுக்காக தங்கள் உயிரை கொடுத்திருக்காங்க. பிறந்த தேதி தெரிஞ்ச நமக்கு இறப்பு தேதியும் தெரியும்னா இந்த வாழ்க்கை நரகம்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க எல்லோருக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மரணம் நிச்சயம்னு தெரிஞ்சும் இவர்கள் செய்த செயல்களால் இந்த சம்பவம் நடந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வரலாற்றில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நன்றி. நட்புடன் எஸ் சுரேஷ் பாபு.